மூலம் நட்சத்திரம் 6 நட்சத்திரங்களை கொண்டு ஒரு அங்குசத்தை போல காட்சியளிக்கும். இந்த நட்சத்திரத்துல முதல் பாதத்துல ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தையோட தந்தைக்கு சில துன்பங்களை ஏற்படுத்தும். பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல கால்நடைகள் ஏதாவது வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஏதாவது தொந்தரவுகள் உருவாகும். ரெண்டாம் பாதத்துல ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு சில கஷ்டங்களை ஏற்படுத்தும். பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா தோஷம் கிடையாது. மூன்றாம் பாதத்துல ஒரு ஆண் குழந்தை பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல கொஞ்சம் பொருள் நஷ்டம் உண்டாகிறது ஏற்படும். இல்ல குழந்தையோட கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இதுவே பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தையோட அப்பாவுக்கும் அப்பாவோட கூட பிறந்தவங்களுக்கு பொருள் நஷ்டம் உண்டாகும். இதுவே மூணாம் பாதத்துல பகல்ல ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா தந்தைக்கு சில தொந்தரவுகளையும், இதுவே ஈவினிங் நேரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா தாய்மாமனுக்கு தொந்தரவு ஏற்படுத்தும். இரவுல குழந்தை பிறந்துச்சுன்னா அம்மாவுக்கும், உதய வேளையில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உறவினர்களுக்கும் தொந்தரவு தரும். ஸோ இந்த மாதிரி 3 பாதங்களுமே வந்து கொஞ்சம் தோஷம் உள்ளதுதான். ஸோ இன்னதுதான் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா இதை பத்தியே நீங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கறதுனாலதான் தோஷமுள்ள நட்சத்திரம் அப்படின்னு பொதுப்படையா சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த 4 பாதங்கள், அதாவது 3 பாதங்கள் மட்டும்தான் தோஷம், 4ஆம் பாதம் தோஷம் இல்லை அப்படின்னாலுமே மூலம் நட்சத்திரத்துல எந்த பாதத்துல நீங்க பிறந்திருந்தாலும் மகன் யாசத்தோட கூடிய ருத்ராபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப உங்க வாழ்க்கைக்கு நல்லது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பிரஜாபதியையும் ருத்ராபிஷேகமும் பண்ணணும், பிரஜாபதியையும் வழிபாடு செய்யணும். நாமக்கல் ஆஞ்சநேயரையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு உருவாகும். நீங்க எப்பவும் ஹனுமன் காயத்ரி மந்திரத்தை தினமும் 24 முறையாவது படிச்சுட்டு வரணும். ஓம் தத்புருஷாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ மாருதி பிரசோதயா, இந்த மந்திரத்தை ஜபித்துட்டு வரணும்.